அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்கள் முன் கொண்டு வருவது ஒரு புனிதமான தேவாரப் பாடலாகும். திருநாவுக்கரசர் அருளிய திருக்கைலாயத் திருத்தாண்டகம் தேவாரப் பாடல்களில் ஒன்று. 11 பத்திகளையும் 88 வரிகளையும் உள்ளடங்கியது இந்த பாடல். இது சிவபெருமானின் புகழைப் பாடும் முக்கிய தேவாரப் பாடல்களில் ஒன்றாகும். திருக்கைலாயத்தின் புகழையும் பரமசிவனின் நாமம், ரூபம், கருணை, அருள் ஆகியவற்றையும் இந்த துதி அழகாக எடுத்துரைக்கிறது. இந்த பக்தி பாடலை என் கணவர் மிக அழகாக அவருக்கு தெரிந்த பாணியில் பாடியுள்ளார். நம் மனதில் பக்தியை மலரச் செய்யும் இந்த பாடல்களை அனைவரும் கேட்டு பயனடைய வாழ்த்துகிறேன். ஓம் நம சிவாய.
ஓம் நம பார்வதிபதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளனை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடுகந்தாய் போற்றி, பிறவியறுக்கும் பிரானே போற்றி, வைசாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகமசைத்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி, கருவாகியோடு முகிலே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி.
வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, வந்து என் தன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. காணத்தீயாடல் உகந்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி, பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவியான நிழலே போற்றி, நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி, தேவரறியாத தேவே போற்றி. புல்லுயிர்க்கும் பூச்சி உணர்ந்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி, பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. பன்னினிசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவமறுப்பாய் போற்றி. எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. இமையாது உயிராயிருந்தாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமையாகமாகத் தனைத்தாய் போற்றி, ஊழியேளான ஒருவா போற்றி. அமையா அருணஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி, ஆதிபுராணனாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனலே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி, முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி, சென்றேறி எங்கும் பரந்தாய் போற்றி. ஆவாடியேனுக்கெல்லாம் போற்றி, அல்லல் நலிய அளந்தேன் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி.
நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி. நீல அகலம் உடையாய் போற்றி. அடியும் முடியும் இகலிப் போற்றி. அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி. கொடியவன் கூற்றமுதைத்தாய் போற்றி. கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருமொடு மின்னே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாதே வேதமுணர்ந்தாய் போற்றி. எண்ணா இலங்கைக்கோன் தன்னை போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. பண்ணாரிசையின் சொல் கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய. வேறு பாடலுடன் அடுத்த வீடியோவில் அன்பர்களே. நன்றி.